அனைவருக்கும் வணக்கம். இப்போ 6ஆம் வகுப்பு தமிழ் பாடம்ல இயல் 4 பகுதியில உள்ள இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கள். இதுதான் இங்க பகுதியாக கொடுத்துருக்குறாங்க. இணை எழுத்துக்கள்னா என்ன? ஒரு மெல்லின எழுத்தும் அந்த மெல்லின எழுத்துக்கு அடுத்த எழுத்தா ஒரு வல்லின எழுத்தும் சேர்ந்து வரும். அது ரெண்டுமே இணை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. மெல்லின எழுத்து ஞங்கன கமன, வல்லின எழுத்து கசடத்தப்பற. இப்போ எந்த மெல்லினத்துக்கு எந்த வல்லினம் வரணும் அப்படிங்கிறது பார்க்கணும். சில நேரத்துல அந்த மெல்லின எழுத்து இருக்கும், ஆனா பக்கத்துல வரக்கூடிய எழுத்துக்கள்ல வல்லினமே வராம இருக்கும், அல்லது ரெண்டு வல்லின எழுத்துக்களும் வரும். இப்படியெல்லாம் வரும்போது அதை நாம எந்த எழுத்துக்கு எந்த சொற்கள்ல இன எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சா போதும். அப்போ முதல்ல இங்க சொற்கள் வரிசையா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முதல்ல இருக்கிற எழுத்தை நாம பார்க்குறோம். அந்த எழுத்து அந்த சொற்கள் குழுக்க நமக்கு இணை எழுத்து இருக்கான்னு பார்க்குறோம். முதல் சொல் என்ன? கங்கை. கங்கையில இணை எழுத்து இருக்கா? மெல்லின எழுத்து இங்கு, கூடவே கை இருக்கு. அப்போ அது கரெக்டு, அதை நம்ம வட்டம் போட்டுக்கலாம். அடுத்து பக்கம் இருக்கு. பக்கம்ல இக்கு இருக்கு, அது மெல்லின எழுத்தா இல்லை, அதனால அடுத்தது போயிடலாம். வண்டு, இதுல இன்னுங்கிறது மெல்லின எழுத்து, கூட டு அதனுடைய வல்லின எழுத்து வந்தாச்சு, அதை வட்டம் போடலாம். அப்புறம் மண்டபம், மண்டபம்ல இன்னு இருக்கு, மெல்லின எழுத்து, அதோட டா வந்துருச்சு, டான்றது அதனுடைய வல்லின எழுத்து. அடுத்தது மங்கை, மங்கையில இங்கு இருக்கு, மெல்லின எழுத்து, அதோட கா வந்தாச்சு, அதனுடைய வல்லின எழுத்து, அப்போ அதையும் வட்டமிடலாம். இங்க அடுத்த வரியில வெந்தயம், வெந்தயம்ல இன்னு இருக்கு, இன்னோட கூடவே அதனுடைய வல்லின எழுத்து தா இருக்கு, அதனால இதையும் வட்டம் போடலாம். அடுத்த சொல் தந்தம், தந்தம்ல இன்னு இருக்கு, கூடவே தா வல்லின எழுத்து இருக்கு, அப்போ இதையும் வட்டம் போடலாம். பஞ்சு, பஞ்சுல இஞ்சி இருக்கு, இஞ்சுக்கு பக்கத்துல சூ இருக்கு, அப்போ சூங்கிறது வல்லின எழுத்து, பஞ்சு, அப்போ அதையும் வட்டம் போடலாம். பச்சை, இச்சுங்கிறது மெல்லின எழுத்து இல்லை, அதனால அதை விட்டுடலாம். தக்காளி, இக்குன்றது மெல்லின எழுத்து இல்லை, அதையும் விட்டுடலாம். மஞ்சள், இஞ்சுங்கிறது மெல்லின எழுத்து, கூடவே சா வல்லின எழுத்து, அப்போ இதை வட்டம் போடலாம். மூன்றாவது வரியில கம்பளம், கம்பளம்ல இம்மு இருக்கு, இம்மு கூட பா இருக்கு, அது வல்லின எழுத்து, அப்போ அதையும் வட்டமிடலாம். குன்று, இன்னு இருக்கு, இரண்டு சுழி இன்னு, இதோட பெரிய ரா கசட தப்பற ரா இருக்கு, வல்லின ரா. அந்த வல்லின ரா இருக்கிறதால அதுவும் சரி. அப்போ குன்று வட்டமிடலாம். காக்கை இக்கு வல்லின எழுத்து, அதனால அது தேவையில்லை. செங்கடல் இங்கு மெல்லின எழுத்து, கூடவே கா வல்லின எழுத்து, சரியா இருக்கு. அப்போ அதை வட்டமிடலாம். தேங்காய் இதுல இங்குங்கிறது மெல்லின எழுத்து, காங்கிறது வல்லின எழுத்து, அப்போ இதையும் வட்டமிடலாம். இப்படிதான் இன எழுத்துக்களை கண்டுபிடிச்சு அந்த சொற்களை நாம வட்டமிடலாம். இப்போ அடுத்ததா கீழ்காணும் சொற்களுள் அமைந்துள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுதணும். அந்த தனியா எடுத்து எழுதணும். இப்போ இதுக்கு பார்ப்போம். இதுல முதல்ல கொடுத்திருக்கிற சொல் சங்கு. சங்குல என்னென்ன இன எழுத்து? இங்கு மெல்லின எழுத்து வந்திருக்கு, பக்கத்துல கு. அப்போ சங்கு இங்கு வந்து தனியா எடுத்து எழுதணும். நுங்குல பாருங்க, நுங்குலயும் அதே போல இங்கு அப்படிங்கிறது மெல்லின இணை எழுத்துக்கள், அது மெல்லினம் வல்லினம் இணைஞ்சு இருக்கு. அடுத்து பிஞ்சுல பாருங்க, அதே போல மெல்லினம் இஞ்சி கூட வல்லினம் சு. அப்போ அதையும் தனியா பிரிச்சு எழுதலாம். அடுத்தது வஞ்சம். இப்போ இந்த வஞ்சம்ல நடுவுல வந்திருக்கு இஞ்சி சா. அப்போ இதையும் வந்து தனியா பிரிச்சு எழுதணும், ஏன்னா இது மெல்லினம் வல்லினம். அடுத்தது பாருங்க பண்டம். இதுல எண்ணு மெல்லினம் டா வல்லினம், அப்ப இண்ட அதை எடுத்து எழுதணும். அடுத்தது சுண்டல். இதுல இன்னு மெல்லினம் டா வல்லினம், அதுவும் இணை எழுத்து, அந்த இணை எழுத்தை எடுத்து எழுதணும். அப்புறம் வண்டி. இதுலயும் என்னங்கிறது மெல்லின எழுத்து, டாங்கிறது அதனுடைய இணை எழுத்து. இணை எழுத்துல டீயா வருது இது வண்டி அப்படிங்கிறதால இதையும் தனியா எடுத்து எழுதணும். பந்தயம். இதுல பாருங்க இன் அப்புறம் தா வந்திருக்கு, அப்ப இந்த அதை தனியா எடுத்து எழுதணும். பந்து அதுல இன்னு அதுக்கப்புறம் தூ, அப்போ இதுவும் வந்து இணை எழுத்து தான், அதை மெல்லினம் வல்லினம் சேர்ந்து வந்திருக்கு, அதையும் எடுத்து எழுதணும். கற்கண்டு. கற்கண்டுல எது? இன்னு டூ, அதுதான் மெல்லின எழுத்து, அடுத்து வல்லின எழுத்து, அதை தனியாக எடுத்து எழுதணும். தென்றல். இதுல இன்னுங்கிறது மெல்லினம், ராங்கிறது வல்லினம், அதனுடைய இணை எழுத்து, அதை எடுத்து எழுதணும். அடுத்தது நன்று. இதுலயும் இன்னு மெல்லினம், ரூ வல்லினம், இதையும் தனியாக எடுத்து எழுதணும். இப்படிதான் இதை பயிற்சி செய்யணும்.